குருநாதர், ஐயா, நாளைக்கு வாரும், பிள்ளையார் தருவேன் என்று கூறினார். உடனே அவர் வீட்டுக்கு போய், பெண்ணே, நாளைக்கு பிள்ளையார் தருகிறேன் என்று குருநாதர் கூறினார் என்று சொல்லிவிட்டு நித்ராதேவியை உபாசிக்கத் தொடங்கினார். மறுநாள் அந்த அம்மாள் பகீரத பிரயத்தனம் செய்து கணவனை எழுப்பி குருநாதரிடம் அனுப்பினாள். அவர், குருவே, ஒரு பிள்ளையார் கொடு என்றார். குருநாதர், நாளைக்கு வாரும் என்றார். இப்படி அந்த அந்தணர் முப்பது நாள் அலைந்தார். முப்பத்தோராவது நாள் அவருக்கு அசாத்திய கோபம் வந்துவிட்டது. குருவே, பிள்ளையாரை நீர் கொடுக்கிறீரா அல்லது நான் உங்களுக்கு கொடுக்கட்டுமா என்று கோபத்துடன் கேட்டார். குருநாதர் சிரித்துக்கொண்டே, ஐயா, இந்த மடத்துக்கு பின்னால் அரச மரத்தின் கீழ் நாலடி உயரம் உள்ள பெரிய பிள்ளையார் ஒன்று இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு போம் என்று கூறினார். அதை கேட்டு ஐயர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். குருவே, எல்லோருக்கும் அரை அங்குலம் ஓரங்குலம் அளவுள்ள பிள்ளையாரை கொடுத்தீர்கள். எனக்கு மட்டும் பெரிய பிள்ளையாரை கொடுக்கிறீர்கள். உங்களுக்கு கோடி வணக்கம் என்று கூறிவிட்டு அரச மரத்தின் கீழே போற்றுவாரற்றி கிடந்த பிள்ளையாரிடம் போனார். அவரை தழுவிக்கொண்டு அழுதார். கண்ணப்ப நாயனார் காளத்தியப்பரை கண்டது போல் உள்ளம் உருகினார். மேல் அங்கவஸ்திரத்தை எடுத்து சும்மாடு கட்டி தலையில் வைத்து கொண்டார். அங்கிருந்த மடத்துக்கு சாமிகளை பார்த்து, ஐயா, பிள்ளையாரை எடுத்து என் தலைமீது வையுங்கள் என்றார். அந்த மடச்சாமிகள், இந்த ஐயர் தலை உடைந்து சாகட்டும் என்று எண்ணி பத்து பேராக சேர்ந்து பிள்ளையாரை தூக்கி அவர் தலைமேல் வைத்தார்கள். அன்பு வடிவாகிய ஐயர், என்னை காக்க வந்த கருணை கடலே, கணேச மூர்த்தியே என்று கூறி தலைமீது பிள்ளையாரை வைத்து கொண்டார். விநாயகர் அவர் தலையில் ஏறியவுடன் சடை போல பாரமில்லாமல் ஆகிவிட்டார். அந்தணர், அப்பனே, ஐந்து கரத்து அண்ணலே, நீர் எப்போது சாப்பிட்டீரோ உமக்கு வயிறு சுரைக்குடுகை போல் காலியாக இருக்கின்றது போலும். அதனால் பாரமே இல்லை. இன்று பிச்சை எடுத்து உமக்கு உணவு தந்து காப்பாற்றுகிறேன். நாளை முதல் என்னை நீர் காப்பாற்ற வேண்டும் என்று கூறி ஆனந்த தாண்டவமாடிக்கொண்டு தம் குடிசைக்குச் சென்றார். பெண்ணே, நல்ல குருநாதர் நம்முடைய வறுமையை ஒழிக்க வளர்ந்த பிள்ளையாரை வழங்கினார். ஒரு பலகை போடு என்றார். அவள் ஒரு பலகையை எடுத்து இட்டாள். வீட்டை பசுவின் சாணத்தால் மெழுகினாள். கோலம் போட்டாள். அருகு, வெள்ளெருக்கு, வில்வம் முதலிய பத்திர புஷ்பங்களை குடலையில் எடுத்தாள். ஐயர் ஊருக்குள் சென்று, இன்று எங்களுக்கு இந்த தள்ளாத வயதில் ஒரு பெரிய பிள்ளை பிறந்திருக்கிறது, அரிசி போடுங்கள் என்று வீடுதோறும் பிச்சை எடுத்து கொண்டு வந்தார். முக்கால் படி அரிசி சேர்ந்தது. அதை மனைவி கையில் கொடுத்தார். அந்த புண்ணியவதி முக்கால் படி அரிசியையும் சமைத்து தோட்டத்திலுள்ள கீரையை பறித்து கடைந்து வைத்தாள். ஒரு சிறிது மோர் வாங்கி வைத்தாள். அந்தணர் ஐந்து கரத்து அண்ணலுக்கு அபிஷேகம் செய்ய பாலும் தேனும் பஞ்சாமிர்தமும் இல்லையே என்று ஏங்கினார். கிணற்றிலுள்ள நீரை முகந்து தண்ணீரும் கண்ணீரும் விட்டு விநாயகமூர்த்திக்கு அபிஷேகம் செய்தார். பத்திர புஷ்பம் சாத்தினார். வலம் வந்து தலையில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட்டு வழிபாடு செய்தார். பிள்ளையாரின் திருமுன் மூன்று வாழை இலையிட்டு ஒவ்வொரு இலையிலும் கால்படி அன்னத்தை இட்டு கடைந்த கீரையை அடியில் வைத்து மோர் கிண்ணத்தையும் அருகில் வைத்தார். விநாயகமூர்த்தி, நான் பரம ஏழை. எள்ளுருண்டை, கடலை, பொரி, தேங்காய், பழம் முதலியவற்றை உனக்கு படைக்க தகுதியில்லாதவனாக இருக்கிறேன். இந்த மூன்று இலைகளுள்ள அன்னமும் உனக்கே என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். நடு இலையில் உள்ள அன்னம் உனக்கு, ஓர் இலை அன்னம் எனக்கு, மற்றோர் இலையிலுள்ள அன்னம் உன் அன்னையாகிய இவளுக்கு உரியது. அருட்கடலே, இந்த ஏழையின் அன்னத்தை கருணையுடன் ஏற்றுக்கொண்டு உண்ணுக என்று வேண்டிக் கொண்டார். அவர் பிள்ளையார் அமுது செய்வார் என்ற நம்பிக்கையில் பிள்ளையாரை பணிந்து பலமுறை வேண்டினார். பிள்ளையார் முன் அமர்ந்து கணவனும் மனைவியும் ஜெயகணேச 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 பாகிமாம், ஜெயகணேச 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 ரக்ஷமாம் என்று நெடுநேரம் பஜனை செய்தார்கள். ஐயர் கண்களை மூடி தியானம் செய்தார். பிள்ளையார் அமுது செய்யவில்லை. அந்தணர் அழுதார். பலமுறை தொழுதார். பெண்ணே, பிள்ளையாருக்கு நம் மீது வருத்தம் போலும். இந்த கிழவனுக்கும் கிழவிக்கும் இரண்டு இலை அன்னம், நமக்கு மட்டும் ஓர் இலை அன்னமா என்று நமது குழந்தை எண்ணுகின்றான். ஓர் இலை அன்னத்தை நடு இலையில் கொட்டி விடுகிறேன். மற்றோர் இலை அன்னத்தை நாம் இருவரும் பகிர்ந்து உண்ணலாம். இது உனக்கு உடன்பாடா என்று கேட்டார். அந்த அம்மாள் அப்படியே செய்யுங்கள் என்றாள். ஓர் இலை அன்னத்தை எடுத்து நடு இலையில் கொட்டி விட்டார். பிள்ளையாரப்பா, உனக்கு இரண்டு இலை அன்னத்தை படைத்திருக்கிறேன். உனக்கு பசி எடுக்கவில்லையா? களைப்பாக இருக்கிறதா? அன்னத்தை பிசைந்து உனக்கு ஊட்டட்டுமா? தயவு செய்து தாமதிக்காமல் சாப்பிடு என்று வேண்டிக் கொண்டார். பிள்ளையார் சாப்பிடவில்லை.